YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு 2025 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் தன்னுடைய முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறுவாங்க. அப்படியே குறி வச்சு அடிப்பாங்க. அப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே ப்ராப்பராக எப்படி தட்டினா எப்படி வெற்றி பெற முடியும். அந்த குருவோடைய ஆதிக்கம் தனுசு ராசிக்கு அப்படியே பிரகாசமாக இருக்கும். குருவோடைய முழு பரிபூர்ண ஆற்றலும் தனுசு ராசிக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்கள் கடந்த 2024 அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு சொல்ல தான் முடிஞ்சுச்சு. எதையுமே செஞ்சு காட்ட முடியல. ஏன் வாய் தான் பேசிக்கிருக்க, எப்போ தான் செய்வ அப்படின்னு சொல்லி உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை கேட்டுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவதற்காக பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. எப்படியாவது நம்ம ஒரு திறமையை காட்டிட மாட்டோமா, எப்படியாவது நம்மளுடைய வெற்றியை பெற்ற மாட்டோமா அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் போராடின வாழ்க்கைக்கு சரியான பதில் இந்த 2025 கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய லக்னநாதனாக குரு பகவான் இருந்தால் உங்களுக்குத்தான் இந்த அற்புதமான பதிவு. 2025 3 கிரகங்கள் பயிற்சியாவது மூலமாக உங்களுடைய முயற்சியும் வெற்றி பெறும், உங்களுடைய கிரகநாதனும் உங்களை வெற்றி பெற வைப்பார்கள். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு 6ல் அமர்ந்து உங்களை சிந்திக்க விடாமல் லாக் பண்ணார். எங்கே போனாலும் ஒரு முட்டுக்கட்டை, கரெக்டான பாதையை நோக்கி தான் பயணித்தேன், அங்கே போனால் டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எத்தனை தடவை தான் டைவெர்ட் ஆக, மனசை டைவெர்ட் பண்ணி டைவெர்ட் பண்ணி எனக்கு டைவெர்ட் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். ஸோ இந்த நிலையை மாற்றி அமைக்க கிரகங்கள் ரொம்ப உறுதுணையாக இருக்க போது உங்களுடைய இலக்கை நீங்கள் அடையலாம். 2025 நீங்கள் என்ன விஷயத்துக்காக இலக்கை நோக்கி பயணிக்கீங்களோ உறுதியாக அதை அடைய முடியும். திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் போயெல்லாம் தடைப்பட்டுருச்சுங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஐயா பொண்ணு பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு, பத்திரிக்கை அடிக்கலாம் நினைக்கும் போது ஏதாவது ஒரு விஷயம் ஒரு சொந்தக்காரன் வந்து கெடுத்துட்டான், இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தடை ஏற்பட்டுருச்சு. ஸோ இதுக்கு மாற்றம் எப்போ எங்கள் குழந்தைகளுக்கு, தனுசு ராசி குழந்தைகளுக்கு கல்யாணம் முடியும்? அதுவும் இந்த சில நபர்கள், சில ஜோதிடர்கள் கூட சொல்லலாம், மூல நட்சத்திரத்தில் உள்ள பெண்ணை கல்யாணம் முடித்தா வாழ்க்கையே அவ்வளோதான், மூல நட்சத்திரத்தில் மட்டும் பெண்ணை முடிச்சிடாதீங்க, மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இதனாலேயே என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிய மாட்டேங்குன்னு சொல்லி வருத்தப்படுற தந்தைகளுடைய நிலையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு வார்த்தை தவறான வார்த்தை, அதை வந்து தயவு செய்து அழிச்சிருங்க. அப்படி கிடையவே கிடையாது. மூல நட்சத்திரத்தில் உள்ள பெண்ணை மருமகளாக ஏற்றுக்கொண்ட நம்மளுடைய நேர்கள் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாமனார் தீர்க்காயுசோடு இருந்திருக்காங்க. சரியா? ஒரு பொதுவான சின்ன சின்ன கருத்துக்களை வந்து எப்பயுமே எடுத்துக்கிடக்கூடாது. அதனால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக இந்த வட்டம் திருமணம் நடைபெறும். மூல நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணு வந்தால் கட்டாயமாக அந்த பொண்ணை தவிர்க்காமல் கல்யாணம் முடிச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பொண் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வந்தோடனே சுப நிகழ்ச்சிகள், அதாவது வீடு கட்டக்கூடிய முயற்சிகள்லாம் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அந்த அளவுக்குலாம் மூல நட்சத்திரத்துக்கு ஒரு அற்புதமான செயல்பாடெலாம் உண்டு. மூல நட்சத்திரத்துக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மூல நட்சத்திரத்தை வெறுக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரம். ஸோ மீதி உள்ள நட்சத்திரமும் அற்புதமான நட்சத்திரம் தான். ஏன்னா அந்த சில நட்சத்திரங்களை வந்து ஆகாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது தவறுங்கிறக்காண்டி தான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொன்னேன். ஸோ இந்த வருட பலனுக்குள்ளே வந்துடுவோம். இந்த வருடத்தில் உங்களுடைய வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இரட்டிப்பாக இருக்கும். ஒரு 1 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா நீங்கள் மாதம் எதிர்பார்க்குற விஷயங்களாக இருந்தாலும் அது 10 லட்சமாக 20 லட்சமாக மாறக்கூடிய விஷயங்களில் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
பல விதமான முயற்சிகள் எடுத்து தடைகள் ஏற்பட்ட நிலை மாறி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக 2025 இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயமான விஷயங்கள், அற்புதமான செயல்பாடுகள்லாம் நடைபெற போகுது. நம்மளுடைய தனுசு ராசியில் யாரெல்லாம் ஏஜென்சி எடுத்து பண்ணுறாங்களோ அல்லது ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலகட்டம். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கமிஷன் அடிப்படையில் பண்ணுகின்ற அத்தனை விதமான தொழில்களிலுமே நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வயரிங் ஒர்க்கு, செவ்வாயோட ஆதிக்கம் கொண்ட ராகுவோட ஆதிக்கம் கொண்ட வயரிங் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ரொம்ப ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக ஏற்பட போகுது. உங்களுடைய வீட்டில் உறுதியாக இந்த 2025 ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறவே செய்யும். வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமாக அந்த வருடத்தில் வீடு கட்டுவீங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறக்கூடிய முயற்சி எடுத்தாலும் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் உறுதியாக சந்திப்பீங்க. காதல் செஞ்சுக்கிட்டு சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு காதலில் உள்ள பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்களுடைய காதல் மறுபடியும் மலர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பழைய வண்டி கட்டாயமாக அந்த வட்டம் வாங்கிடாதீங்க. ஏதாவது வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புது வண்டியாகவே வாங்குங்க. பழைய வண்டி வாங்கினீங்கன்னா அதில் சில பழுதுகள் ஏற்பட்டு மறுபடியும் அதை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பெலாம் ஏற்பட்டுரும். நீங்கள் சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. உறுதியாக இந்த 2025 உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக, மகிழ்ச்சிகளை அதிகமாக அள்ளி கொடுக்கின்ற காலகட்டமாக, சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போது கோச்சார ரீதியான கிரகங்களும் உங்களுக்கு அந்தளவுக்கு வலிமையான ஒரு செயல்பாடுகளை கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம்.